கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். நல்ல கூட பிரான்ஸில் படிக்கிற பிள்ளைங்க, யூனிவர்சிட்டியில் படிக்கிற பிள்ளைங்க, கொலேஜில் படிக்கிற பிள்ளைங்க, லிசேவில் படிக்கிற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு பல நாட்டு மொழிகளை இரண்டாவது மொழியாக, மூன்றாவது மொழியாக, நான்காவது மொழியாக பிள்ளைகள் தேர்ந்தெடுத்து படிப்பதற்கு என்று பல மொழிகளை வைத்திருக்கிறாங்க. ஜெர்மன் நாட்டு மொழியை பார்க்கலாம், ஸ்பெயின் நாட்டு மொழியை பார்க்கலாம், இத்தாலி நாட்டு மொழியை பார்க்கலாம், சில வேளைகளில் சைனீஸ் மொழியை கூட பார்க்கலாம், அரபு தேசத்து மொழிகளையும் ப்ரைவேட்லேயும் சிலர் படிக்கிறத பார்க்கலாம், ப்ரைவேட்டில் தமிழ் மொழியை படிக்கிறத பார்க்கலாம், இப்படி பல மொழிகளை படிக்கிறத பார்க்கலாம். முக்கியமாக ஹீப்ரு மொழி கூட பார்க்கலாம், லத்தீன் மொழியை கூட பார்க்கலாம். பிரதர், எல்லா நாட்டிலையும் பல மொழியை படித்து தானேங்கிறாங்க, இதை எதற்கு பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். வாங்க, ஏன்னு சொன்னால் இப்படி பல மொழிகள் இன்று உலகத்தில் பேசும் மொழியாக இருக்கும் பொழுது இந்த பேசுகின்ற மொழியில் பழமையான ஒரு மொழி, பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் தம்முடைய வேதத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அல்லவா? அப்ப மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எபிரேய மொழியை கர்த்தர் பயன்படுத்தினார் என்று நாம் பார்க்கின்றோம். ஏன்னா பரிசுத்த வேதாகமத்தினுடைய மொழிபெயர்ப்பில் மூல பாஷையினுடைய மொழிபெயர்ப்பை பார்க்கும் பொழுது எபிரேயத்தை பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், கிரேக்கத்தை புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம். அப்ப தேவன் தம்முடைய வார்த்தையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு பழைய ஏற்பாட்டை எபிரேய மொழியை பயன்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். அப்ப புதிய ஏற்பாட்டு தொடக்க காலத்தில் கிரேக்க மொழியையும் லத்தீன் மொழியையும் பயன்படுத்தினார் என்று கூட நாம் பார்க்கின்றோம். வருகின்ற நாட்களில் நான் சொல்லுகிறேன், அதாவது வேதாகமம் எந்தெந்த மொழியில இருந்து எந்தெந்த மொழியில மொழிபெயர்க்கப்பட்டது, எந்த ஆண்டுகளிலே அப்படி என்பதை சரித்திர குறிப்பை சொல்லும்போது சுருக்கமாக சொல்கிறோம். ரொம்ப விரிவாக பெருசாக தியாலஜி நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய தியாலஜின்னு சொன்னால் ரொம்ப விரிவாக சிம்பிளான தமிழில் சிம்பிளாக அப்படி மறந்து போகாமல் பார்க்கணுன்னு சொன்னால், பழைய ஏற்பாட்டில் எபிரேய மொழியை ஆண்டவர் பயன்படுத்திக்கிறாரு, புதிய ஏற்பாட்டில் கிரேக்க மொழியை பயன்படுத்திக்கிறாரு. அப்போ மொழிபெயர்ப்புக்கு லத்தீன் மொழியை பயன்படுத்திக்கிறாரு, லத்தீன் மொழியிலேருந்து அதுக்கு பிறகு ஆங்கில மொழியை தேவன் கர்த்தர் பயன்படுத்திக்கிறார். அப்போ காலத்திற்கு ஏற்றார் போல கர்த்தர் என்ன செய்கிறார்னா பல மொழிகளை அவருடைய வேதத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க, பிறகு லத்தீன்லேருந்து பிறகு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இன்று கையாளப்படுகின்ற ஒரு முக்கிய மொழி எதுன்னு சொன்னால் ஆங்கிலம், இங்கிலீஷ், ஆங்கிலே, பிரான்ஸில் சொல்கிறாங்க ஆங்கிலேன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஆங்கில மொழி உலகமெங்கும் பரவிருக்கின்றபடியால் கர்த்தர் தம்முடைய தேவ பிள்ளைகளை கொன்று அந்த ஒப்பற்ற உயிருள்ள தேவனுடைய வார்த்தையை, தம்முடைய வார்த்தையை எல்லா நாட்டு மக்களுக்கும் கிடைக்கும் வண்ணமாக ஆங்கில மொழிபெயர்ப்பு வேதாகமத்தை கொண்டு அவரவர்கள் சொந்த மொழியில வேதாகமத்தை மொழிபெயர்த்து தங்களுடைய சொந்த மொழியில மக்கள் படிக்கும் வண்ணமாக கர்த்தர் பெரிய காரியங்களை காலங்காலமாக செய்து கொண்டு வந்தார். இன்றும் மொழிபெயர்ப்பு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை சுவிசேஷம் தங்கள் சொந்த மொழியில பல தேசங்களுக்கு மொழிபெயர்த்து மக்கள் அதை ருசித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வரலாறு சொல்லுகின்ற உண்மை. உலகத்தில் சரித்திரம், அதாவது முன்னால் இருக்கிற சரித்திரத்தையும் பார்த்தால் பார்க்கலாம். இப்போ நம்ம நூற்றாண்டுலையும் தேவனுடைய வார்த்தை மொழிபெயர்க்கப்பட்டு மக்களுக்கு கொண்டு போகிறதையும் பார்க்குறோம். அப்போ வக்லிப், அதாவது தேவனுடைய மனிதர் மரணம் அடைந்த சரியாக ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் தான் ஒரு புரட்சியாளர், ஒரு சீர்திருத்தவாதி, தேவனுடைய வார்த்தையை மக்களுக்கு எப்படியாவது கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று வில்லியம் டின்டேல் பிறக்கிறாருங்க. இவர் பிறந்த பிறகு பிரியமானவர்ல, லத்தீன் மொழியில் இருந்த வேதாகமம் நேரடியாக எபிரேயம் கிரேக்கம் ஆகிய மூல மொழிகளிலிருந்து வேதாகமத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க பெரிய முயற்சி எடுத்து இவர் மொழிபெயர்த்த புதிய ஏற்பாடு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதன் முதல் அச்சில் ஏற்றப்பட்டு இவருடைய முயற்சியின் பலனாக புதிய ஏற்பாடு மொழிபெயர்க்கப்பட்டு முழுமை பெற்று அது தேவனுடைய பிள்ளைகளுடைய கரத்தில் கிடைத்தது என்று பார்க்கிறோம். ஆயினும் பழைய ஏற்பாட்டை மொழியாக்கம் செய்யும் முன் அவர் கைது செய்யப்பட்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் நாளில் அவர் மரத்தில் கட்டப்பட்டு உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். பார்த்தீர்களா? தேவனுடைய வார்த்தையை நம்மளுடைய கையில் கொடுப்பதற்கு கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். வேலை செய்யும்போது அப்படி கையில் லைட்டாக கீறி கொண்டான். கீறி கொண்ட உடனே அந்த வலி உணர்வு தெரிந்தது. உடனே ரத்தம் வர ஆரம்பித்தது. அப்போ அந்த ரத்தத்தை துடைத்து கொண்டு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தேன். அதனுடைய வலி ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சின்ன கீறலுடைய வலி கையில் அந்த உணர்வை பார்க்க முடிந்தது. ஒரு மரத்தில் கட்டி உயிரோடு எரித்து கொள்ளுகின்ற அந்த வேதனையை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள் பிரியமானவர்களே. ஆனால் இன்று இந்த வேதாகமத்திற்கு நீங்கள் நானும் எப்படியாக கீழ்ப்படுகிறோம்? இந்த வேதாகமத்துக்கு எப்படியாக மரியாதை செலுத்துகிறோம்? இந்த வேதாகமத்தை எப்படியாக வாசித்து தியானித்து இதனுடைய ஆழத்தை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா?
இந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நம்மை முழுதுமாக அர்ப்பணித்திருக்கிறோமா? யோசிச்சு பார்க்கணும் பிரியமானவர்களே. இன்றைக்கு யூடியூப்பில் இந்த வேதாகமத்தினுடைய காரியங்களை புரட்டுகிற சுவிசேஷம், புரட்டுகிற போதகம், சில வேளைகளில் வேதாகமே இல்லை என்கின்ற போதகமும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த யூடியூப்பில் எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது என்பதை தயவு செய்து தெரிவு செய்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த யூடியூப்பில் பார்க்கின்ற பல காரியங்கள் கடைசியில் மூளை சலவை செய்யப்படுகிறது. நம்முடைய மூளையை எதை பார்க்குறோம் எதை சிந்திக்கிறோம் அப்படி என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஏன்னா சரியானதை பார்க்கலன்னா, சரியானதை பார்த்து சிந்திக்கலைன்னு சொன்னால் நம்ம தடம் புரண்டு போயிடுவோம் பிரியமானவர்களே. பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், அதை அடுத்த காரியத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ நம்ம பார்க்கின்ற காரியம் மிக முக்கியமான காரியம். அப்போ அவர் புதிய ஏற்பாட்டில் மொழி புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து கொடுத்து பிறகு பழைய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து முன்னால் அவர் என்ன செய்யப்பட்டார்? கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்று பார்க்கிறோம். உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்போ அவர் மரிக்கும் தருவாயில் அவர் வேண்டப்பட்ட ஜெபம் கர்த்தர் கேட்டார், கர்த்தர் நிறைவேற்றினார். ஆண்டவரே, இங்கிலாந்து மன்னரின் கண்களை திறந்தருளும். இன்றைக்கு நீங்கள் நானும் எப்படி ஜெபிக்கணும்னு சொன்ன, ஆண்டவரே, மேடையில் இந்த கூட்டத்தில் நின்று யூடியூப்பில் பேசுகிற இந்த பேச்சாளர்கள், போதகர்கள், பாஸ்டர்கள், ரெவரண்ட்டுகள், டாக்டருடைய கண்கள் திறந்தருளும் அப்படின்னு பேசணும். ஆனால் இவர் எதற்காக வந்து இங்கிலாந்து மன்னருடைய கண்கள் திறந்தருளும் என்று இவர் வேண்டினார் என்றால், வேதாகமம் தடை செய்யப்படக்கூடாது, மக்களுக்கு போய் சேரணும், பழைய ஏற்பாடு மொழிபெயர்க்கப்படணும், புதிய ஏற்பாடு மொழிபெயர்க்கப்படுது மக்களுடைய கரத்தில் போய் சேரணும், அதனால் இங்கிலாந்து மன்னருடைய கண்கள் திறக்கப்படணும்னு ஜெபம் பண்ணார். ஆனால் இன்றைக்கு மொழிபெயர்க்கப்பட்டாயிற்று, வேதம் முழுமைப்பட்டாயிற்று, நம் கையில் கிடைத்தாயிற்று. ஆனால் கிடைத்த வேதாகமத்தை படித்து நம்முடைய கண்கள் திறக்கப்படணும், அதுக்காக வேண்ட வேண்டியதாகி போச்சு இன்றைக்கு. பார்த்தீர்களா? அன்று டிண்டேலுடைய ஜெபம் வேதம் கையில் கிடைக்கணும்னு ஜெபிச்சாரு. பழைய ஏற்பாடு முழுமை பெறணும், அதாவது மொழிபெயர்க்கப்படணும்னு ஜெபிச்சாரு, உயிரை கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு எப் இன்றைக்கு எப்படி நாம் ஜெபிக்க வேணும்னா, ஆண்டவரே கையில் வேதங்குத்து எங்கள் கண்கள் திறக்க பண்ணும், எங்களுடைய ஆன்மா திறக்க பண்ணும், எங்களுடைய ஆவி திறக்க பண்ணும், எங்களுடைய உள்ளம் திறக்க பண்ணும், எங்களுடைய வாழ்க்கை திறக்க பண்ணும் ஆண்டவரே. ஆனால் பைபிள் கையில் இருக்குது, சபை கையில் இருக்குது, போதகர் கையில் இருக்கிறாங்க, பிரசங்கம் கையில் இருக்குது, கூட்டம் கையில் இருக்குது, ஆராதனை கையில் இருக்குது, பாட்டு கையில் இருக்குது, இசை கையில் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஆண்டவரே கண்கள் திறக்கப்படலையே, கண்களை திறந்தரலும் ஆண்டவரே. முக்கியமாக முதல்ல போதகருடைய கண்களை திறந்தரலும், அந்த போதகர் வழியாக விசுவாசுடைய கண்கள் திறந்தரணும். போதகருடைய கண்கள் திறக்கப்படனாலும் விசுவாசுடைய கண்கள் வேதத்தை பைபிளை படிச்சு கண்கள் திறக்கப்படணும் ஆண்டவரே அப்படின்னு நாம் ஜெபிக்க வேண்டியதாகுது, அவசியமாகுது. அப்போ அப்படி ஜெபிச்ச டிண்டேலுடைய ஜெபம் கேட்கப்பட்டதா என்றால் கேட்கப்பட்டது. அதற்கு பிறகு இங்கிலாந்தினுடைய ஜேம்ஸ் அரசர் ஆங்கில மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்க்க ஆணை பிறப்பித்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அடுத்த காரியத்தை, இதற்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்கள்லாம் என்னென்ன செய்தார்கள் வேதாகமத்திற்காக அப்படி என்பதை நம்ம பார்க்கலாம். எனவே இன்றைக்கு நீங்களும் நானும் ஒரு காரியத்தை ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டியது அவசியம். வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது என் கண்கள் திறக்கப்படணும். ஏன்னா காந்தியடிகள் சொல்கிறாரு பாருங்களேன், கண்ணு இருக்கிறவன் குருடன்ல, கண்ணு நல்லா தெரிஞ்சும் சத்தியம் இல்லாமல் உண்மை இல்லாமல் நேர்மை இல்லாமல் இருக்கிறான் பாரு, அவன் தான் உண்மையான குருடன் அப்படின்றாரு. இது அப்படியே நம்ம பொறிச்சு பார்க்கணும்னு சொன்னால், பைபிள் பிரசங்க பீடத்தில் இருக்குது, பிரசங்கம் வருது, போதகம் வருது, சுவிசேஷகம் வருது, கண் திறக்கப்பட்டுக்குதா சுவிசேஷத்தின் மூலமாக? உண்மையான சுவிசேஷம் கொடுக்கப்படுதா, போதகம் கொடுக்கப்படுதா? அது மூலம் கண்கள் திறக்கப்பட்டுக்குதா, போதகருக்கும் திறக்கப்பட்டுக்குதா, விசுவாசிக்கும் திறக்கப்பட்டுக்குதா அப்படிங்கிறத இன்றைக்கு மிக அவசியமான ஒன்று. எனவே தேவன் தாமே நம்மளுடைய கண்கள் வசன வெளிச்சத்தில் திறக்க, ஆன்மா திறக்க, அது வாழ்க்கையாக வெளிப்பட கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, டின்டேல் தேவ மனிதருக்காக, பல தேவ மனிதர்களுக்காக உயிரை கொடுத்து தங்களுடைய ரத்தத்தை கொடுத்து வேதாகமத்தை கொடுத்தார்கள். இன்று கையில் முழு வேதாகமம் இருக்கிறது. அந்த வேதாகத்தின் மூலமாக போதகருடைய கண்கள் எங்கள் கண்கள் திறக்கப்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.